வணக்கம், செல்வாஸ் ரிவ்யூ காணொலிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்குறோன்னா, IPL twenty twenty five போட்டிகள் தொடங்கி நல்ல சுவாரஸ்யமாக நடந்துகிட்டு இருக்கு. இதுவரையிலும் மூன்று போட்டிகள் முடிஞ்சிருக்கு. அந்த மூன்று போட்டிகளோட முடிவில் Points table எப்படி இருக்குது, என்ன எந்தெந்த டீம் முன்னால், இன்னால், அப்புறம் முதல் Champions எல்லாரும் எங்கெங்கே இருக்காங்க, எந்தெந்த ஸ்டாண்டிங்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா போட்டி இதுவரையில் நடந்த மூன்று போட்டிகளோட முடிவுகளை பார்த்துடலாம். ஸோ முதல் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் ஆர்சிபி விளாண்டாங்க. அதில் வந்து ஆர்சிபி ஒரு நல்ல ஒரு வெற்றியோடு தொடங்கினாங்க அவங்க கணக்கை. அதற்கு அடுத்த போட்டியில் நேற்று நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இரண்டு போட்டிகள் நடந்தது. அதில் ஒரு போட்டியில் வந்து எஸ்ஆர்ஹெச்சும் ராஜஸ்தான் ராயல்ஸும் விளாண்டாங்க. அதில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வின் பண்ணிட்டாங்க நாற்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்தில். மூன்றாவது போட்டி சென்னையில் நடந்தது. அந்த போட்டியில் வந்து சிஎஸ்கேவும் மும்பை இந்தியன்ஸும் விளாண்டாங்க. அதில் வந்து சிஎஸ்கே வந்து ஒரு நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. ஒரு மாதிரி நோவி மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் C S K manage to win that match. So அதில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இது எல்லாத்தையும் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு அணிகளும் எங்கே எங்கே இருக்காங்க, இந்த மூன்று போட்டிகளோட முடிவில் ஆறு அணிகள் பங்கேற்றிருக்கு. ஸோ எந்தெந்த Points table எங்கே இருக்காங்க அப்படின்னு இது வந்து ரொம்ப ஏர்லி ட்ரெண்ட்ஸ் தான், but still good to have அப்படின்ற மாதிரி. ஸோ எஸ்ஆர்ஹெச் வந்து டேபிளில் முதல் இடத்துல இருக்காங்க, ஒரு போட்டி விளையாடி ஒன்று ஜெயிச்சிருக்காங்க. அடுத்திற்கு அடுத்து இரண்டாவது இடத்துல ஆர்சிபி, மூன்றாவது இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா முன்னாள், இன்னால் மற்றும் முதல் கோப்பையை வென்றவர்கள் பார்த்தீங்கன்னா எட்டு, ஒம்பது மற்றும் பத்தாவது இடங்கள்ல இருக்காங்க. அதாவது Mumbai Indians, Kolkata Knight Riders and Rajasthan Royals, இவங்க மூணு பேருமே வந்து எட்டு, ஒன்பது, பத்தாவது இடங்கள்ல இருக்காங்க. நிச்சயமாக இது வந்து ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸ் தான். நாம் சொன்ன மாதிரி இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இன்னும் நிறைய போட்டிகள் விளாடணும். ஸோ ஒரு ஒரு அணியிலும் முதல் நான்கு இடங்கள், அந்த நான்கு இடங்களை பிடிக்கிறதுக்காக முனைப்பில் இறங்குவாங்க. அதே போல் முதல் இடம் இடங்களை பிடிக்கிற அணிகளுக்கு வந்து ஒரு அடிஷ்னல் வாய்ப்பு கிடைக்கும் நாக் அவுட்டில், எலிமினேட்டரில். ஸோ அதால் நிச்சயமாக எல்லா அணிகளுமே முதல் இரண்டு இடங்களுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஒருவேளை அது இப்போ நடக்கலை அப்படின்ற பட்சத்தில் அட்லீஸ்ட் முதல் நான்கு இடத்துக்குள்ளார வந்து எப்படியாவது ஒன்று குவாலிஃபயருக்குள்ளார போய் உள்ளார போயிடலாம். டாப் ஃபோரில் போயிட்டோம்னா அதுக்கடுத்து எலிமினேட்டர் அண்ட் குவாலிஃபயர் விளையாடி ஃபைனல்ஸுக்கு விளையாடலாம் அப்படின்ற ஒரு முனைப்பில் இருப்பாங்க. நிச்சயமாக ஒரு அற்புதமான போட்டிகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இரண்டு போட்டிகள் நேற்று நடந்ததில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளோஸ் க்ளோஸ் ஆன மேட்ச்சு. இன்னும் ஒன்று பார்த்திங்கன்னா அதிகமான ரன்கள் ஒரு ஓவரில் அடிக்கப்பட்டது, ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஓவரில். அது வந்து எஸ்ஆர்ஹெச்சுக்காக அடித்தாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸும் வந்து ரொம்ப க்ளோஸ் மேட்ச்சு, ஃபோர் விக்கெட்ஸ் டிஃப்ரென்ஸில் தான் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச், ஒரு low scoring but close win அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஸோ நிச்சயமாக போட்டி தொடர் வந்து ஒரு சுவாரஸ்யமான தொடக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நடக்க போகிற போட்டியில் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி நான்காவது போட்டி நடக்க போகுது. அதில் வந்து இன்றைக்கி நடக்க போகிற போட்டியில் வந்து குஜராத் டைட்டன்ஸ் நான்காவது போட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸும் விளையாடுறாங்க. ஸோ இந்த போட்டி வந்து விசாகப்பட்டினத்தில் நடக்குது. இந்திய நேரப்படி ஏழரை மணிக்கு தொடங்குது இந்த போட்டி. ஸோ நிச்சயமாக அடுத்து இன்றைக்கி வர போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது, பாயிண்ட்ஸ் டேபிளில் எந்தெந்த அணிகள் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். காணொலியை கண்டதற்கு நன்றி. வணக்கம்.